ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2 டேஸாக நான் வந்து வீடியோ போடல, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் தரப்போகிறேன். அதுவும் இல்லாமல் ரொம்ப இன்றைக்கி சரியான டயர்டு. இன்றைக்கி சீக்கிரமாகவே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் தூங்கிட்டு எழுந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோவே எடுக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து செம்ம டயர்டு. தொடர்ந்து ஒரு 4 நாளாகவே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போயிட்டு வர்றது இருக்குது. அது வந்து ரொம்ப பெரிய ஒரு கொடுமை. உண்மையாகவே என்னால் அதை அட்லீஸ்ட் ஒரு 2 டேஸ் கழித்து போகும்போது கூட எனக்கு அந்தளவுக்கு டயர்டாக தெரியல, அந்தளவுக்கு எனக்கு பெருசாக தெரியல. தினமும் வந்து போயிட்டு போயிட்டு வரும்போது சரியான டென்ஷன், டிப்ரெஷன், ஒரு மாதிரி கோவம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்ஜெக்ஷன் வேறு போட்டாங்களா, ரொம்ப வலிக்குது, இருக்க முடியல, கை இப்படி தூக்க கூட முடியல. நான் அதனால தான் நைட்டி வந்து போட்டுட்டேன். என்னால் ப்ளவுஸு கூட போட முடியல, அந்த அளவுக்கு வலிக்குது, இருக்கவே முடியல. தினமும் வந்து அல்ட்ராசவுண்ட் பண்ணுறாங்க, தினமும் எக் க்ரோத்தை பார்க்குறாங்க, தினமும் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அதுக்கப்புறம் நேற்று வந்து எனக்கு இந்த மெடிசன் கொடுத்துருந்தாங்க. இந்த மெடிசன் வந்து கொடுத்துருந்தாங்க, இது யூஸ் பண்ண சொல்லி. இது நேற்றுலேருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், மொத்த ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இங்கே பாருங்களேன். மனுஷன் எவ்வளோ தான் வந்து பண்ணுறதுன்னே தெரியல. ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது தொடர்ந்து என்னோடய லைஃப்பில் மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது. என்னால் சத்தியமாக பேசக்கூட முடியல, அந்தளவுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்னா இன்ஜெக்ஷன் வந்து தொடர்ந்து தினமும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதம் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் 3 டேஸாகவே வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்பா வந்து இன்றைக்கி வந்து மாடு கன்றுக்குட்டியும் போட்டுருச்சா, அந்த ஒரு ஹாப்பினஸ்ஸும் கூட வந்து என்னால் இது பண்ண முடியல, என்ஜாய் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு மாடு கன்றுக்குட்டி போடுறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பையன் தான் போட்டிருக்கான். நான் எப்போவுமே வந்து மாடு கண்ணுக்கு எப்போ போடுமோ எப்போ போடுமோ கன்றுக்குட்டி அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருந்தோம். நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிற டைம்லேயே வந்து கரெக்டாக நாங்கள் இன்றைக்கி மார்னிங்கே வந்து 6:30க்கே கிளம்பி போயிட்டோம். இங்கேருந்து 1.5 ஹவர் ட்ராவலிங், திருப்பி வர்றது 1.5 ஹவர், 3 மணி நேரம் அதுலேயே போயிடுதா. சாப்பிட தண்ணி இல்லாமல் அந்த ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனால் அங்கே வந்து ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் வச்சு செஞ்சிட்றாங்க. அதிலே பெரிய டயர்டாக இருக்குது. என்னால் ஒரு மாதிரி அதிகமாக கோவம் வருது, அதிகமாக வந்து எனக்கு அழுகழுகையாக வருது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல.
எனக்கு இப்போ வந்து என்னோடய அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக மேபி என்னோடய அம்மா இருந்திருந்தா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய ஃபீலிங்ஸை சொல்கிறதுக்கு வந்து அந்த அளவுக்கு யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். சாரி, நான் வந்து எமோஷ்னல் ஆகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். என்னால் முடியல, ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டேன். இப்போ வந்து வீடியோவும் வந்து அந்த அளவுக்கு வந்து வியூஸும் போக மாட்டேங்குதா. அட்லீஸ்ட் அதுக்கு முன்னாடியாச்சும் அட்லீஸ்ட் 2 மாதத்துக்காச்சும் ஒரு 10K அந்த அளவுக்கு வந்தாவே போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ அது கூட வர்றதுக்கு சரியாக கிடையாது. 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் இப்போ வந்து பேமெண்ட் வர்ற மாதிரி ஆயிட்டிருக்கு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் புரியல. ஓகே, நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகே, நான் வந்து ரிப்போர்ட்ஸ் எல்லாமே காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து டேப்லெட்ஸ்க்கான ரிப்போர்ட்ஸ், இது வந்து ஸ்கேனு, இது வந்து ஒரு ஸ்கேனா இருங்க. அதுக்கப்புறம் வந்து திருப்பி இங்கே பாருங்கள், இது ரெண்டாவது ஸ்கேனா. தொடர்ந்து வந்து ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நல்லா எக்கு க்ரோத் ஆகணும், இந்த வாட்டி கன்ஃபார்ம் வந்து பேபி இருக்கிறதுக்காக நிறைய ப்ராசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. இது வந்து முந்தா நேற்று எடுத்தது ஸ்கேனு. இங்கே பாருங்கள், இது வந்து இன்றைக்கி எடுத்த ஸ்கேனு. இது வந்து முந்தா நேற்றுது, இது வந்து ஸ்கேனு. என்னோடய ரிப்போர்ட்டில் வந்து முதல்ல வந்து எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 17, எக்கு க்ரோத் வந்து 17.00 தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து 90.7 mm அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னொரு ஆமாம் 90% இருக்குது அப்படின்னா 19% இருக்குன்னா இன்னொரு 1%. ஏன்னா அப்போ தான் 20%, 21 அந்த மாதிரி எக்குக்கு நல்லா க்ரோத் ஆகும்போது தான் வந்து எக்கு உடைக்கிறதுக்காக ஒரு இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போடும்போது தான் பேபி வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இதாகும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து திருப்பி ஸ்கேன் பண்ணுவாங்க மேபி. ஆமாம், ஸ்கேன் பண்ணுவாங்க. நாளைக்கு திருப்பி போகணும். அதுவே பெரிய இதுவாக இருக்குது. அதுவும் இல்லாமல் வயிற்று மேலே ஸ்கேன் பண்ண மாட்டாங்க. அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். நான் ஏதாவது சொன்னால் நிறைய பேர் தப்பாக எடுத்துப்பீங்க. ஸோ அதனால தான் நான் சொல்லலை. ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டுருக்கேன். அதுவும் இல்லாமல் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. நான் வந்து அவர்கிட்ட சொன்னேன், கொஞ்ச நாள் மட்டும் எனக்கு ரொம்ப கை வலிக்குதா, என்னால் வேலை கூட செய்ய முடியல.
அவர் இருந்தாருன்னா எனக்கு கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க, சமையல் பண்ணுறதோ இல்லை ஏதாவது. என்னால் முடியலன்னா கூட நான் கொஞ்ச நேரம் படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்தால் கூட யாரும் கேட்க மாட்டாங்க. அவர் இருக்கான்ற தைரியத்தில் தான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருவேன். இப்போ போயிட்டு வந்ததுக்கப்புறம் உடனே நான் ரெஸ்ட் எடுத்துட்டேன், எந்த வேலையும் நான் செய்யலை. அதுவே அவர் இல்லை அப்படின்னும்போது போயிட்டு வந்துட்டு வீட்டில் சமைக்கணும், பாத்திரம் கழுவணும், வீடு கூட்டணும், துடைக்கணும், அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இந்த வேலைக்கிழமை வந்து சாவித்ரி வரதோ அப்படின்னு இருக்குது. அதுக்கு வந்து என்னால் வேலை துடைக்கிறது வந்து க்ளீன், வீடு க்ளீனெல்லாம் பண்ணவே இல்லை. என்னால் இந்த கையை தூக்க முடியல அப்படின்னும் போது நான் என்னத்தை பண்ணுறதுன்னே தெரியல. நாளைக்கு திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் மேபி அவங்க வந்து ஒரு 2 டேஸ் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் போன வாட்டியே கொஞ்சம் அந்த மாதிரி ஆனதுனால இந்த வாட்டி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் தொடர்ந்து வந்து வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். என்னால் முடியல. இன்றைக்கி நான் சீக்கிரமாக வந்ததுனால தான் நான் உங்களுக்கு வந்து இதெல்லாமே காட்டுறேன். இன்றைக்கி இன்ஜெக்ஷன் கூட போட்டாங்க. அதனால் இன்றைக்கி ஒன்று, நேற்று ஒன்று, திருப்பி நாளைக்கு ஒன்று போடுவாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லி அவங்களே ரொம்ப நம்பிக்கையாக இருந்தாங்க. இந்த மாதிரி பேஷண்ட்டு கூட ஒரு 2-3 பேரை பார்த்து அவங்கக்கிட்டேயும் பேசினேன். சேம் எனக்கு இருந்த ப்ராப்ளம் தான் அவங்களுக்கும் இருந்துச்சாம். அதனால் ஒரு 1 இயர் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்க. நான் வந்து 8 மந்த்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்மக்கிட்ட இதுக்கு மேலே இருக்கிற பணத்தை எல்லாமே இதில் நான் செலவு பண்ணிட்டேன். இதுக்கு மேலே கண்டிப்பாக என்கிட்ட ஒத்த ரூபா கூட கிடையாது. இதுக்கு மேலே நான் பண்ணவும் முடியாது. அந்த அளவுக்கு என்கிட்ட ஸ்ட்ரென்த்தும் கிடையாது. இதுதான் கடவுள்கிட்ட வந்து கடைசியுமாக நான் வந்து வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. ஏன்னா என்னோட வேண்டுதலை விட உங்களோட வேண்டுதல் தான் அதிகமாக வந்து அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். நான் எப்போவுமே வந்து அந்த அளவுக்கு வந்து இது பண்ணிக்க மாட்டேன், ரொம்ப நம்பிக்கை வச்சுக்க மாட்டேன். இதே வாட்டி இந்த வாட்டி கூட நான் அதை எக்ஸ்பெக்டேஷன் பண்ண மாட்டேன். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ண பண்ண தான் நான் வந்து முதல் வாட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்து எல்லாமே கிளியராக இருக்குன்னு சொல்லும்போது நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன். கண்டிப்பாக நான் வந்து இமேஜினேஷனில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபிசிக்கலாக மென்டலியாக ரொம்ப எஃபெக்ட் ஆகிட்டேன். உங்களுக்கே தெரியும் நான் அந்த ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணும்போது எப்படி எல்லாமே அழுந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். பட் இப்போ வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக ஆகாமல் கொஞ்சம் மென்டலி ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கேன். என்ன வேணாலும் நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. நமக்கு எது நல்லதுன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு தெரியும். அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக கூட மேபி வந்து எனக்கு கொடுக்காம இருக்கலாம். அந்த ஒரு நம்பிக்கையால் தான் இருக்கேன். அவங்க வந்து என்னை கைவிட மாட்டாங்கன்ற ஒரு பெரிய பெரிய நம்பிக்கையோடு இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் என்னை கைவிடாதீங்க. ஏன்னா நான் இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. 2 டேஸாக வந்து என்னால் ரெகுலராக வீடியோ போடாதனால கூட கமெண்ட்ஸ், பாதி கமெண்ட்ஸ் நான் படிப்பேன். எல்லா கமெண்ட்ஸுமே படிப்பேன். படிக்கும்போது கூட நான் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவேன், நீங்கள் பண்ணுற பாசிட்டிவான ஒரு கமெண்ட்ஸ்க்கு. அதுவும் இல்லாமல் நான் வந்து 6 மாதம் அம்மா வீட்டில் போய் தங்கியிருந்தேன். அது ஏன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஃபுல்லாகவே போக முடியாது. ஒரு 2-3 டேஸ் கொஞ்சம் கேப் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து அதை அம்மா வீட்டுக்கு நான் ஏன் போனேன், என்ன பிரச்சனை ஆச்சு, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கு என்ன பிரச்சனை ஆச்சு, என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நிறைய பேரும் கேட்டுட்டு இருந்தீங்க, ஏன் அம்மா வீட்டுக்கு போயிட்டு திருப்பி வந்துட்டிங்களா, என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டிருந்தேன். கண்டிப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா இப்போது அந்த அளவுக்கு பேசி எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு எனக்கு தெம்பும் இல்லை, தைரியமும் வரமாட்டேங்குது. நான் வந்து நாளைக்கு லாஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க டாக்டரு. நாளைக்கு கண்டிப்பாக லாஸ்ட் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து சாவித்திரி வந்துடும் மறுநாள். அதெல்லாமே முடிச்சுக்கிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகிட்டு ஒரு 8ஆம் தேதிக்கு மேலே நான் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு. ஓகே, நான் இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணது வந்து எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. ஏன்னா என் மனசுக்குள்ளேயே போட்டு போட்டு வைக்கிறதுனால எனக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. Thank you so much. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank you so much. Message பண்ணி கூட கேட்டிருந்தீங்க நிறைய பேர் இன்ஸ்டாவில், என்னாச்சு ஏனாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் ஃபோனே எடுத்து ஒழுங்காக இது பண்ண முடியாது. மேபி எனக்கு ரீசார்ஜ் கூட நாளைக்கு காலி ஆகிடுமா, இல்லை இன்றைக்கி சாயங்காலம் ஈவினிங்லேயே காலி ஆகிடுமான்னு தெரியல. நான் அதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டுடலாம், சொல்லிடலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் கூட எடுக்கிற அளவுக்கு வந்து எனக்கு டைம் இல்லை. அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் எந்த அளவுக்கு வீக்காக இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. வந்ததுமே நான் எப்போவுமே சாரி தான் வேர் பண்ணுவேன். இன்றைக்கி சத்தியமாக அங்கே சொல்கிறேன், என்னால் வேர் பண்ணவே முடியல. கரண்ட்டும் இல்லை. ஃபஸ்ட்டு 3 டேஸாக வந்து கரண்ட்டே இல்லை. முந்தா நேற்று வந்து மழை நாள், சரியான மழை. சிமெண்ட் எல்லாமே பாதி நனைஞ்சு போயிடுச்சு. வேலையும் நடக்கலை, பாதி வேலை அதையோட நின்றுடுச்சு. நான் ஹாஸ்பிட்டல் போகிறதுனால, அவர் வந்து என் கூடயும் வராரு அப்படின்றதுனால. ஸோ அதனால தான் வந்து என்னால் கண்டினியூஸாக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண முடியல. சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். உங்களுக்கு நான் வந்து நிறைய பேர் என்னை பற்றி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு வந்து நான் இது ஒரு விஷயமா உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Okay, bye.